எல்லோருக்கும் வணக்கம். நான் சுந்தரபாண்டியன், புளியன்கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். இந்த உலகத்தில் வாழும் அனைத்து மனிதர்களும் மூன்று காலங்களாக, மூன்று கட்டங்களாகத்தான் வாழ்ந்து முடிய வேண்டியிருக்க இருக்கிறது. அது எவ்வாறு என்றால், இருபத்தைந்து வருடங்கள் பெற்றோர் துணையோடும், இருபத்தைந்து வருடங்கள் கணவன் மனைவியாகவும், இருபத்தைந்து வருடம் பிள்ளைகளின் உதவியோடும் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் முழுமை பெற்ற வாழ்க்கையாக அமையும். பெற்றோரின் துணையோடு ஒரு இருபத்தைந்து வருடம், பிறகு இருபத்தைந்திலிருந்து ஐம்பது வயது வரை கணவன் மனைவியாக நாம் வாழும் வாழ்க்கை, பிறகு ஐம்பதுக்கு மேல் எழுபத்தைந்து வயது வரை பிள்ளைகளின் துணையோடு வாழும் ஒரு இருபத்தைந்து வயது வருடம், மொத்தம் எழுபத்தைந்து வருடம். அதற்கு பின்னர் வாழும் வாழ்க்கை பேர குழந்தைகளோடு வாழும் வாழ்க்கை. இப்படி மூன்று கட்ட மூன்று நான்கு கட்டங்களாக ஒரு வாழ்க்கையையும் பிரித்து வைத்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு ஒரு தெளிவு நிலை அடையும். எப்படியும் குறைந்தது எண்பது வயது தொண்ணூறு வயது வாழ்ந்து ஆக வேண்டும் என்று நினைக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒவ்வொரு கடமை, ஒவ்வொரு வயதுக்கும் ஒரு கடமை இருக்கிறது. அது எவ்வாறு என்றால், ஒரு இருபத்தைந்து வயது வருடம் பெற்றோரின் துணையோடு தான் வாழ வேண்டும். அவர்கள்தான் நம்மளை வளர்த்து ஆளாக்கிறார்கள். அவர்கள்தான் நம்மளை கல்வி கற்கவும் இந்த சமுதாயத்தில் சிறந்த மனிதனாகவும் வாழ அவர்கள்தான் துணை நிற்கிறார்கள். ஆகையால் அவர்கள்தான் நம்முடைய இருபத்தைந்து வருடம் ஒவ்வொரு மனிதனையும் வாழ வைப்பதும், கல்வி கற்ப வைப்பதும், சிறப்படைய செய்வதும் ஒவ்வொரு மனிதனுடைய பெற்றோர்கள் தான். அவர்களால் தான் ஒவ்வொரு மனிதனும் வளர்க்கப்படுகிறான். அதுதான் கடந்த கால வாழ்க்கை. நிகழ்கால வாழ்க்கையில் கணவன் மனைவியாக வாழும் அடுத்தாற்போல் பிள்ளைகள் ஆகிய நாம் கணவன் மனைவியாக திருமணத்தில் இணைந்து நாமளும் பெற்றோர்களைப் போல குழந்தைகளை பெற்று, அதுவும் அளவான ஒன்றோ இரண்டோ அளவாக பெற்று நாமளும் நம் பெற்றோரைப் போல இந்த உலகத்தில் நம் பிள்ளைகளை சிறப்படைய செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நாம் பெற்றோருக்கு செய்யும் சிறப்பாகும். அவ்வாறு நாம் கணவன் மனைவியாக இணைந்த மனிதர்கள் ஆணும் பெண்ணுமாக இணைந்து ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி பிள்ளைகளையும் படிக்க வைக்கிறோம். பெற்று அவர்களையும் நம்மளைப் போல நாம் வளர்த்து ஆளாக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் செய்யும் சிறப்பு. ஆடு மாடும் குட்டி போடுகிறது, அவர்களுக்கு அதுகளுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் மனிதனாகப்பட்ட எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் என்று நினைக்கக்கூடாது. கணவன் மனைவியாக இருந்த நாம் ஒற்றுமையாகவும் அன்புடனும் நல்ல அறிவுடனும் செயல் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் பிள்ளைகளும் வருங்காலத்தில் இந்த நாட்டுக்கு நல்ல குடிமக்களாக வளர்வார்கள். ஏதோ குழந்தைகளை பெற்றோம், அவர்களை கல்வி கற்க வைக்கவில்லை, சும்மா ஏதோ பிறந்து விட்டு நாலு ஐந்து பெற்று பெற்றுவிட்டு அது அது இஷ்டம் போல் வளர்ந்து கொள்ளும் என்று நினைக்கக்கூடாது. கல்வி கற்க வைக்க தகுதி இருந்தால் மட்டுமே பிள்ளைகளை பெற்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அந்த பிள்ளைகளுக்கு செய்யும் நம் கடமையாகும். சும்மா ஏதோ குழந்தைகளை பெற்று கல்வி கற்க வைக்க இயலவில்லை என்றால் குழந்தைகளை பெற்காமல் இருப்பதே சிறந்தது. ஆகையால் கல்வி கற்க ஒரு இருபத்தைந்து வயதுடன் பிள்ளைகளை சிறப்படைய செய்ய முடிந்தால்தான் குழந்தைகளையே பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம் வீட்டுக்கும் நாட்டுக்கும் நாம் செய்யும் நன்மையாகும். ஆடு மாடுகளைப் போல ஏதோ குட்டி போட்டோம், பால் கொடுத்தோம், உணவு ஊட்டினோம், பிறகு வளர்ந்து விட்டது, எங்கு வேண்டுமானாலும் அது பெற்றுக்கொள்ளலாம் என்றால் பிறந்து வளர்ந்து கொள்ளும் என்று நினைத்தால் நாமும் விலங்கினமும் ஒன்றுதான். ஆகையால் மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு முதலில் முயற்சி செய்ய வேண்டும். ஏதோ குழந்தைகளை பெற்றோம், அவர்களை பொறுப்பில்லாமல் வந்துவிட்டார்கள் என்று அவர்களை நினைத்து பிள்ளை பிள்ளைகளையும் ஒரு சொல் கேட்க மாட்டேங்கிறது என்று சொல்லலாம். ஆனால் நாம் அவர்களுடைய படிப்பதற்கும் அவர்களுக்குரிய த உடைகள், உண்ண உணவு, கல்வி கற்பதற்குரிய வசதிகளை நாம் செய்து கொடுத்திருக்கிறோமா என்று பார்த்தால் இல்லை. நம் மீது குறைகளை வைத்துக்கொண்டு பிள்ளைகளை குறை சொல்லக்கூடாது. ஆகையால் நாம் அவர்களுக்கு பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முறைப்படி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் பிள்ளைகள் சிறப்படைவார்கள். பிள்ளைகள் தான் எதிர்காலம். கடந்த காலம் பெற்றோர், நிகழ்காலம் மனைவி. ஆகையால் கடந்த காலம் வந்து பெற்றோர்களினால் தான் நாம் சிறப்பு பெறுகிறோம். நிகழ்காலம் மனைவியுடன் பிள்ளைகளை பெற்று சிறப்பாக இருக்கிறோம். எதிர்காலம் பிள்ளைகள். பிள்ளைகள் கை ஒரு இருபத்தைந்து வருடம் பிள்ளைகள் கையில் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் பிள்ளைகளும் நாமே அவர்களை முறைப்படி வளர்த்திருந்தால்தான் அவர்களும் அவர்கள் பிள்ளைகளை முறைப்படி வளர்ப்பார்கள். படிக்க மாட்டேங்கிறது என்று சொல்லிக்கொண்டு அவனுக்கு எந்தவித படிக்கிறக்குரிய எந்த சிறப்பும் செய்யாமல் படிக்க மாட்டேங்கிறேன் என்று சொன்னால் அது எப்படி படிக்கும் குழந்தைகள்? ஆகையால் படிப்பதற்கு முதலில் நல்ல புத்தகங்கள், படிக்க வேண்டிய இடவசதி, நல்ல உணவு வழக்கம், நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை இவ்வளவும் உருவாக்கி பெற்றோர்கள் கொடுத்தால்தான் நன்றாக படிப்பார்கள். படித்து பின்னர் வேலைக்கு செல்வார்கள். வேலைக்கு சென்று அவனும் ஒரு வாழ்க்கையில் ஒரு முழுமை பெற்ற மனிதனாக வாழ்வதற்கு பெற்றோர்கள் என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அவ்வளவும் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் பிள்ளைகள் எதிர்காலம் எதிர்காலம் நன்றாக இருக்கும். நம்மளை பார்த்து தான் பிறகு அவர்களும் எதிர்காலத்தில் தன் பிள்ளைகளையும் படிக்க வைத்து அவர்களையும் நம்மளைப் போல முறையான செயல்கள் செய்து அவர்களும் நாளைக்கு நன்றாக இருப்பார்கள். அப்பொழுதுதான் நம்மளுடைய ஐம்பது வயதிலிருந்து எழுபத்தைந்து வயது வரை நம் வாழ்க்கையும் நன்றாக இருக்கும். இது செய்யாமல் அவர்கள் நன்றாக இல்லையே, சொல் கேட்கவில்லையே என்றால் நம் கடமையை நாம் சரியாக செய்தால்தான் பிள்ளைகளும் நம் அவர்கள் கடமையை அவர்கள் சரியாக செய்வார்கள். ஆகையால் தான் பெற்றோர்கள் கடந்த காலமும் நாம் நிகழ்காலமும் எதிர்காலம் பிள்ளைகளும் என்று சொல்வார்கள். ஆகையால் எதிர்காலத்தில் நன்றாக வாழ்வதற்கு ஐம்பது வயதுக்கு மேல் ஒரு மனிதன் நன்றாக வாழ்வதற்கு பிள்ளைகளுடைய ஆதரவும் உழைப்பும் பொருளும் தேவை. அதே போல தான் நிகழ்காலத்தில் நம்முடைய அன்பும் அறிவும் உழைப்பும் ஒழுக்கமும் பிள்ளைகளுக்கு கொடுத்தால்தான் அவர்கள் நாளைக்கு நம்மளை கவனிப்பார்கள். இப்படித்தான் வாழ்க்கை என்ற பயணம் பெற்றோரும் நாமும் நம் பிள்ளைகளும் ஆகிய எண்பது வருடம் கடந்து செல்கிறது. வருமானத்தில் மூன்றில் ஒரு பகுதியை பெற்றோருக்கும் கொடுத்து உதவ வேண்டும். அவர்கள்தான் நம்மளை வளர்த்து ஆளாக்கிய ஒரு ஜீவன் பெற்றோர்கள். அப்படிப்பட்ட பெற்றோரை நன்றியை மறவாமல் நாம் காப்பாற்ற வேண்டும். நாம் காப்பாற்றி வளர்த்தால்தான் நம் பிள்ளைகள் நம்மளை காப்பாற்றுவார்கள். ஆகையால் வருமானத்தை மூன்றில் ஒரு பகுதியை கடந்த கால பெற்றோர்களுக்காகவும் நிகழ்காலம் மனைவியும் நம் குடும்ப வாழ்க்கையை நடத்துவதற்காகவும் எதிர்காலத்தில் ஒரு பகுதியை பிள்ளைகளுக்காகவும் மூன்றில் ஒரு பகுதியை பிள்ளைகளுக்காகவும் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கை என்ற பயணம் சுமூகமாகவும் நல்லா நன்றாகவும் ஒற்றுமையாகவும் அன்பாகவும் இருக்கும் என்பதை முதலில் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு தெரிந்து கொண்டு கடந்த கால வாழ்க்கைக்கு பெற்றோரும் நிகழ்கால வாழ்க்கைக்கு மனைவியும் எதிர்கால வாழ்க்கைக்கு பிள்ளைகளும் என்று நினைத்து இந்த மூன்றையும் சிறப்பாக பேணி பாதுகாத்து வளர்த்து வரும்போது தான் நாமளும் நன்றாக வளர முடியும். இந்த மூன்றையும் நன்றாக நினைத்து பார்த்தால் கடந்த கால வாழ்க்கையும் நன்றாக இருக்கும், நிகழ்கால வாழ்க்கையும் நன்றாக இருக்கும், எதிர்கால வாழ்க்கையும் நன்றாக இருக்கும். இந்த மூன்று வாழ்க்கையும் சேர்ந்தது தான் ஒரு மனிதனுடைய சிறப்பும் பெருமையும் ஆகும். அவ்வாறு தெரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் செயல் செய்து இருக்கும் வருமானத்தை கொண்டு அளவான பெற்று பிள்ளைகளை வளமோடு வாழ கற்றுக்கொண்டு சிறப்பாக வாழ்வோம் என்பதை என்னாலும் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லா காலங்களிலும் நன்றாக நூறு வயது வரை வாழ முயற்சிப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.